எஸ்ஐஆருக்கு எதிராக தமிழகம் கொந்தளிப்பில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை விஜய் அவர்களும் அவருடைய கட்சியும் எடுத்திருக்கிறது. விஜய் அவர்கள் இப்படி ஒரு நிலைப்பாட்டிற்கு வர வேண்டிய காரணம் என்ன? கரூர் சிபிஐ விசாரணைக்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு, எஸ்ஐஆர் ஆதரவு நிலைப்பாடைத்தான் விஜய் அவர்கள் எடுக்கிறாரா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவினுடைய திட்டம் தமிழகத்தில் என்ன என்பதனை குறித்து தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். இந்தியா முழுவதும் மிகப்பெரிய திட்டத்தோடு பாஜக இறங்கி இருக்கிறது. அதற்கு அவர்களுக்கு துணையாக இருப்பது எஸ்ஐஆர். எப்படி பீகார் மாநிலத்தில் அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கி மிகப்பெரிய இமாலய வெற்றியை பாஜகவும் என்டிஏ கூட்டணியும் பெற்றிருக்கிறதோ, அதை போன்ற வெவ்வேறு வகையான தந்திரங்களை, களவுகளை பயன்படுத்தி அவர்கள் வெற்றி பெறுறதுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் திட்டங்களையும் வகுத்திருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் மிக குறுகிய கால அளவில் இந்த எஸ்ஐஆரை வந்து நடைமுறைப்படுத்த போறாங்க. ஒரு ப்ரெஷரை வந்து அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க எல்லா மாநிலத்திலையும். அப்போ அவர்களுடைய நோக்கம் மிக தெளிவு. இந்த ஒரு மாசத்துக்குள்ளால என்ன வேலையை இதுல செய்து முடிக்க முடியுமோ அந்த வேலைகளை செய்து அப்படியே எலெக்ஷனுக்கு போறது. அதற்கு அப்புறம் வந்து கால அவகாசம் இருக்காது, நேரம் இல்லை பார்த்தீங்களா, அப்படியே நம்ம எலெக்ஷனுக்கு போயிடுவோம், அடுத்த எலெக்ஷன்ல பார்த்துக்கலாம். இந்த அட்டவணையில இப்போதைக்கு யார் யார் இருக்காங்களோ அவர்கள் ஓட்டு போட்டா போதும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை வந்து உச்சநீதிமன்றம் எடுக்கும். நம்ம பல தடவை இந்த விஷயத்தை வந்து பேசிட்டோம். அப்போ தமிழகத்துல இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் குரல் எழுப்பி கொண்டிருக்கிறது, பாஜகவுக்கு அடிவருடியாக இருக்கக்கூடிய கட்சிகளை தவிர. நம்ம என்ன சொல்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க பாஜக வெற்றி அடையக்கூடிய ஒரு தந்திர வேலையைத்தான் இந்த எஸ்ஐஆர் மூலமாக இவர்கள் செய்ய போகிறார்கள். இல்லைன்னா மிக முக்கிய முன்னணி கட்சியாக, பிரதான கட்சியாக பிஜேபியை இங்க நிலைநிறுத்தக்கூடிய வேலையை வந்து அவர்கள் வந்து திட்டமிட்டிருக்கிறாங்க. இதுல புதுசா வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இந்த எஸ்ஐஆரை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டங்களை நடத்தினார். ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் எஸ்ஐஆரை நாங்க ஆதரிக்கிறோம், எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தணும், அது தேவை அப்படிங்கிறத பேசிட்டு இருக்கிறார். ஆனா தமிழக மக்களுடைய எண்ணங்களும் அந்த நிலைப்பாடும் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தணும், ஆனா அதற்கு இது காலம் இல்லை, நீங்க இந்த எலெக்ஷனை முடிச்சுட்டு அப்புறமாக வந்து நடத்துங்க அப்படிங்கிறது தான் தமிழக மக்களும் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் திமுகவும் வந்து சொல்லுது. அப்ப நேரடியாக அதிமுகவை பொறுத்த அளவுல எஸ்ஐஆருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு. அவர்களுக்கு முதலாளிகளை வந்து எதிர்க்க முடியாது. அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதைத்தான் இவங்க இந்த களத்துல பேசுவாங்க.
இன்னும் அவங்க என்ன பேசுறாங்க? எஸ்ஐஆர் மூலமாக இங்க வந்து திமுக கள்ள ஓட்டுக்களை வாக்காளர்களை வந்து சேர்க்கக்கூடிய வேலையை பண்றாங்க. ஏற்கனவே திமுகவினுடைய முறைகேடு நிறைய இங்க நடந்திருக்கு, அவர்களெல்லாம் நீக்கணும் அப்படிங்கிறத வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்க முறையாக செய்ய வேண்டியது தேர்தல் ஆணையத்தை நோக்கி தான் இதையெல்லாம் முன்வைக்கணும். மாறாக நீங்க உங்களுடைய அம்புகள் வந்து திமுக மீது பாய்கிறது. அப்ப இதுல நீங்க பிஜேபியை பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்றீங்க. சரி, இந்த பக்கம் வரும். இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விஜய் அவர்கள் எஸ்ஐஆரை எதிர்த்து போராட்டங்கள் நடத்தினார். அந்த போராட்டத்துல ஒரு இடத்தில் கூட இந்த எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தக்கூடிய எலெக்ஷன் கமிஷனை நாங்க எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இந்த எஸ்ஐஆர் மூலமாக தவெக தொண்டர்களை நீக்கக்கூடிய வேலையை, தாவேக்காவுக்கு வாக்களிக்கக்கூடிய புதிய தலைமுறை வாக்காளர்களை நீங்க சேர்க்காம இருக்கக்கூடிய வேலைகளை செய்றீங்க. ஒவ்வொரு வீடுகளுக்கும் போகும்போது இளைய தலைமுறை வாக்காளர்களுக்கு இந்த ஃபார்ம் கொடுக்கக்கூடிய வேலையை நீங்க செய்யலை, அதை மறுக்கிறீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அப்ப இதன் மூலமாக அவர்கள் என்ன சொல்றாங்க? இந்த எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்துறதுல திமுக தான் இப்படிப்பட்ட முறைகேடுகளை செய்யுது, எஸ்ஐஆர் நல்லது அப்படிங்கிறத இவர்கள் சொல்றாங்க. அதிமுகங்கிறது என்ன இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய கட்சி. அவர்கள் சொல்வது மக்கள் மத்தியில வந்து கொஞ்சமாவது ஈடுபடும், இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. இன்னொன்னு, தவெகவை பொறுத்தளவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையிட்ட அவர்கள் பேசக்கூடிய செய்திகள் பரவலாக போய் சேரும். அதுக்கு பல விஷயங்கள் சொன்னாங்க. தலைவர் அவர்கள் வந்து இந்த வீடியோ செய்தி வெளியிட்ட உடனேயே இணையதளம் வந்து அப்படியே ஸ்தம்பிச்சு போச்சு, எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த வெப்சைட்டே கிராஷ் ஆயிட்டு அப்படின்னு எல்லாம் ப்ரூட் விட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த எஸ்ஐஆரை வலிமையாக எதிர்க்கக்கூடிய வேலையை வந்து அதிமுக செய்யல, தவெக கட்சி செய்யல, இரண்டு கட்சிகளுமே இங்க செய்யல. அவர்கள் என்ன பண்றாங்க? பிஜேபிக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல நம்ம ரொம்ப தெளிவாக கவனிக்க வேண்டியது பாத்தீங்கன்னா, ஒருத்தர் எதிர்க்கிறாரு எஸ்ஐஆரை, இன்னொருத்தர் ஆதரிக்கிறாரு. எதிர்க்கிறவரும் ஆதரிக்கிறவரும் வந்து ஒரே வேலையைத்தான் இங்க செய்கிறாங்க. நம்ம கிராமங்கள்ல சொல்லுவாங்க பாத்தீங்களா, வெளியில மினுக்கடி உள்ளால புழுக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேனா மினுக்கியாக வெளியில காட்டிக்கொள்றது, ஆனா உள்ளால இருக்கிறது மொத்தம் வஞ்சகம், வைராக்கியம், இப்படிப்பட்ட வேலைகள் அவங்க வந்து பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்படிப்பட்ட வேலையைத்தான் இங்க வந்து தவெக கட்சியும் விஜய் அவர்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்க எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் சொல்லிட்டு எஸ்ஐஆருக்கு ஆதரவான நடவடிக்கைகள்ல அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. நீங்க உண்மையிலேயே எஸ்ஐஆரை எதிர்க்கிறதாக இருந்தா அதை யார் நடைமுறைப்படுத்துறாங்களோ அந்த அமைப்பை, தேர்தல் ஆணையத்தை நீங்க எதிர்க்கணும். இன்னும் சொல்ல போனா அதனுடைய முதலாளியாக இருக்கக்கூடிய பிஜேபியை கடுமையாக எதிர்க்கணும். எதிர்த்துட்டு அதற்கு எதிராக நீங்க களமாடணும். ஆனா அந்த எந்த வேலையும் நீங்க வந்து பண்ணல. அப்போ தமிழக அரசியல் களத்தை பாஜகவுக்கு ஆதரவாக மாற்றக்கூடிய வேலையை எடப்பாடி அவர்களும் செய்கிறாரு, விஜய் அவர்களும் செய்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே அமித்ஷா என்ன கட்டளை இடுகிறாரோ அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு என்ன சூழ்நிலை, என்ன நெருக்கடி, இதை ஏன் செய்யணும்? சரி, ஒரு பக்கம் அவர் திமுகவை எதிர்க்கிறாரு. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்கு, அதை விட்டுருவோம். பாஜகவுக்கு மறைமுகமாக முட்டு கொடுக்க வேண்டிய வேலை தேவை என்ன வந்தது விஜய் அவர்களுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தாச்சுன்னு சொன்னா மிக தெளிவாக தெரிகிறது. ஒரு வாரத்துக்கு முன்னால விஜய் அவர்களுக்கு இந்த கரூர் சம்பவத்தை விசாரித்து கொண்டிருக்கக்கூடிய சிபிஐ விசாரணைக்கு அழைச்சிருக்கு. இவர் இப்போதைக்கு நான் பிஸி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு பெரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அவருடைய நேரத்தை கேட்டிருக்கிறாங்க, உங்களை வந்து விசாரிக்கணும் கரூர் சம்பவம் சம்பந்தமாக அப்படின்னு சொல்லி. இப்போ நான் பிஸி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பிஸியெல்லாம் சொன்னால் போதாது, ரெண்டு வாரத்துக்குள்ளால நீங்கள் விசாரணைக்கு ஆஜராகணும், இல்லைன்னா எங்களுடைய நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும். இதுக்கு பிறகு விஜய் அவர்களுடைய அந்த நிலைப்பாட்டில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கு. இதை நீங்க அப்படியே இந்த எஸ்ஐஆர் விஷயத்துல நம்ம பொருத்தி பார்க்கலாம். ஒரு பக்கம் சிபிஐ விஜய் அவர்களை நெருக்கடிக்குள்ளாக்குறது, இதுல இருந்து இவருக்கு தப்பிக்கணும். இதுல இருந்து இவருக்கு தப்பிக்கணும்னா அமித்ஷா அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை இங்க செய்யணும். நீங்க எதிர்க்கிற மாதிரி எதிர்க்குங்க, ஆனா உங்களுடைய செயல்பாடுகள் நமக்கு ஆதரவாக இருக்கணும். அப்போ எல்லா மாவட்டத்திலையும் நடந்த இந்த போராட்டங்கள்ல நீங்க எலெக்ஷன் கமிஷனை எதிர்க்க கூடாது, திமுகவை எதிர்க்கக்கூடிய வேலைகளை செய்யுங்க அப்படிங்கிற உத்தரவு தாவேக்காவினுடைய தலைமையிலிருந்து எல்லாருக்கும் போயிருக்கு. அதனால தான் மறந்து கூட இவர்கள் எலெக்ஷன் கமிஷனையோ பிஜேபியோ எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல.
ஏற்கனவே நம்ம இதுல இருக்கக்கூடிய அபாயத்தை பேசியிருக்கோம். எஸ்ஐஆர்ல என்ன அபாயம் தமிழகத்துல இருக்கு? பெருவாரியான வாக்காளர்களை இதுல இருந்து நீக்கிட்டு பிஜேபிக்கு சாதகமாக களத்தை இங்க உருவாக்குறது. எப்படி பீகார்ல பதினேழு சதவீத இஸ்லாமியர்களை இந்த வாக்காளர்கள் பட்டியலிருந்து நீக்கினாங்களோ, இருபது மாவட்டங்களுடைய வாக்காளர் பட்டியலில் பெருவாரியான வாக்காளர்களை நீக்கி தங்களுடைய வெற்றியை சாதகமாக்கினார்களோ, அதை போல இங்கேயும் இவங்க இந்த வேலையை செய்வாங்க. இன்னும் ஒரு அதிர்ச்சியான விஷயம், இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகத்துல இந்த எஸ்ஐஆர் படிவத்தை எப்படி நீங்க நிரப்பலாம் அப்படிங்கிற சில கணக்கீட்டு விவரங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த விவரத்துல பதிமூன்றாவது அம்சம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க பீகாரினுடைய அந்த எலெக்ஷன் பட்டியல் வாக்காளர் பட்டியலில் இருந்தீங்கன்னு சொன்னா அதை காரணமாக வைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பேரை சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கு. அப்போ நீங்க இங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு இந்த இந்த சான்றிதழ்கள் ஆதாரங்கள் எல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆனா பீகார்ல இருக்கக்கூடிய வாக்காளர்கள், அதாவது அந்த பட்டியலிருந்து நீக்கப்பட்டவர்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த ஆதாரத்தை அடிப்படையாக வச்சு தமிழக வாக்காளர் பட்டியலில் சேர்ந்துக்கலாம். அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய வஞ்சகம் மிக தெளிவாக நமக்கு புலனாகிறது. கிட்டத்தட்ட ஆறு லட்சத்திற்கு மேற்பட்ட பீகார் வாக்காளர்கள் இங்க இருக்கிறாங்க, தொழிலாளர்கள் இங்க இருக்கிறாங்க, முறைப்படுத்தப்பட்ட தொழிலாளர்கள், நிறுவனங்கள்ல வேலை பார்க்குறவங்க ஐந்து பேர் அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இங்க இருக்காங்கன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த இந்த ஆறு லட்சம் தொழிலாளர்களும் வந்து முறைப்படுத்தப்பட்ட தொழிலாளர்கள். இதை தாண்டி லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இங்க இருக்கிறாங்க. பீகார்ல இருந்து வந்தவங்க, வட மாநிலங்கள்ல இருந்து வந்தவங்க, அவர்களும் இந்த பட்டியலில் சேர்த்து கொள்ளப்படுவார்கள் அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வு நமக்கு ஏற்பட்டிருக்கு. அப்போ அவர்களுக்கு இங்க யார் யாரு திமுக சார்பில் ஓட்டு போடுவாங்களோ, அதனுடைய தோழமை கட்சிகளுக்கு ஓட்டு போடுவாங்களோ அவர்களை எல்லாம் குறிப்பாக நீக்கிட்டு பிஜேபிக்கு ஆதரவாக வாக்களிக்கக்கூடிய பீகாரிகளையும் வடமாநில தொழிலாளர்களையும் பட்டியலில் சேர்ப்பாங்க. அதன் மூலமாக பல இடங்கள்ல தொகுதிகளில் வெற்றிகளை இவர்கள் ஈட்டுவார்கள். இதுதான் இவர்களுடைய திட்டம். அப்ப இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய வேலையை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தில். ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்களுடைய நடைமுறைகள், செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள், தந்திரங்கள் வித்தியாசமாக இருக்கும். அதற்காகத்தான் இப்பவே சொல்லிட்டாங்க, தொண்ணூறு சதவீதம் வாக்காளர்களுக்கு நாங்கள் அந்த படிவத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி பச்சை பொய்யை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். என்ன சொன்னாலும் களத்தில் இருக்கிறது பிஎல்ஓக்கள் தமிழக அதிகாரிகளாக இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் யாரை நீக்கணும் யாரை சேர்க்கணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறது மேலே இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார். அவர் என்ன செய்கிறாரோ அதுதான் இந்த வாக்காளர் பட்டியலில் வரும். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை இங்கே சாத்தியப்படுத்துவார். அப்படியே வந்து இது எலெக்ஷனுக்கு போகும். அதற்கான வாய்ப்பு தான் இங்கே இருக்கு. அந்த சூழலை இங்கே அவர்கள் உருவாக்குவார்கள். அப்போ துணிச்சலாக நின்று அதை எதிர்க்கக்கூடிய வேலையை இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் செய்யணும். ஆனால் அதற்கு சாதகமாக களத்தில் வேலை செய்யக்கூடியதை இங்கே இருக்கக்கூடிய அதிமுக செய்து, புதிதாக வந்திருக்கக்கூடிய தாவைக்காவும் அதனுடைய விஜய் அவர்களும் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டாக இருக்கு. நிச்சயமாக இது தமிழர்களுடைய நலனுக்கு எதிரானது. அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் இந்த கட்சிகளை தமிழக மக்கள், தமிழக வாக்காளர்கள் தூக்கி எறிவார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இது எப்படி களத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் எப்படி நடக்க போகிறது, இதில் அடுத்தடுத்து என்ன நடக்கும், இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து இங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அலுவ அலுவலர்கள் பணி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கு ஆதரவாக ஆசிரியர்களும் அங்கன்வாடி ஊழியர்களுமே அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.